ஆபீஸில் வைத்து என்னை கதற கதற சீரழித்தீர்களே, மறந்து விட்டீங்களா சீமான் என vijayalakshmi பகீர் வீடியோ ஒன்றையும் வெளியிட்டுள்ளார். நடிகை vijayalakshmi seeman மீது பாலியல் குற்றச்சாட்டை முன்வைத்து அதிர்ச்சி வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். தனக்கு நேர்ந்த அநீதியை விவரிக்கும் vijayalakshmi seeman தன்னை சீரழித்ததாகவும் பின்னர் அச்சுறுத்ததாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். திரைத்துறையில் பாலியல் குற்றச்சாட்டு பூதாகரமாகியுள்ள நிலையில் அடுத்தடுத்து பிரபல நடிகர்களின் பெயர்கள் வெளியே வரவும் கொண்டுள்ளது. இந்த நிலையில் பாலியல் புகார் தொடர்பாக நாம் தமிழர் கட்சி சீமான் கூறுகையில், அனைத்து துறைகளிலும் பாலியல் கொடுமைகள் நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்தார். சீமானின் இந்த பதிலுக்கு நடிகை vijayalakshmi video வெளியிட்டு பதிலும் கொடுத்துள்ளார். அந்த வீடியோ பதிவில் உதவி கேட்டு வந்த தன்னை சீமான் சீரழித்து விட்டதாகவும் கூறியுள்ளார். அது மட்டுமல்லாது மேலும் vijayalakshmi வீடியோவில் பேசுகையில், பாலியல் குற்றச்சாட்டை பற்றி சீமானிடம் மீடியா கேள்வி கேட்டாங்க. இதற்கு சீமான் ஒரு பதில் சொல்லியிருக்காரு. முகத்தை பச்சை குழந்தை போல் வைத்துக்கொண்டு இந்த குழந்தையும் பால் குடிக்குமா ஒரு நடிப்பை போட்டிருக்காரு. அந்த நடிப்பை பார்த்து மெய் சிலிர்ந்து போய் இந்த வீடியோவை பதிவு செய்கிறேன் எனவும், நீங்க vijayalakshmi என்ற நடிகையோடு குடும்பம் நடத்தி அந்த பெண்ணோடு வாழ்க்கையை 14 வருடம் சீரழித்து தமிழகத்திற்குள் வாழ முடியாமல் கர்நாடகாவுக்கு விரட்டி அடித்தீர்கள். அதுதான் உலகத்திற்கே தெரிந்த விஷயமாச்சு. 2008ஆம் ஆண்டு எனது அக்காவின் குழந்தையை தூக்கிவிட்டு போய்விட்டார்கள் என காப்பாற்ற கோரி உங்கள் அலுவலகத்தில் வந்து நின்றேனே, அப்போ என்னை காப்பாத்தினீங்களா? அதே ஆபீஸில் வைத்து கதற கதற சீரழித்தீங்க, என் வாழ்க்கையை நாசமாக்குனீங்க என மறந்துட்டீங்களா சீமான் எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். 6 முறை பிணையில் மதுரையில் இருக்கும்போது கூட நான் தேவைப்பட்டேன். இந்த எல்லா கேடுகெட்ட வேலையெல்லாம் செய்துவிட்டு போன வருடம் 50,000 கொடுத்திருக்கிறேன். திமுக காரர்களுக்கு முன்பு எதுவும் பேச வேண்டாம் எனவும் கயல்விழிக்கு எதுவும் தெரிய வேண்டாம் எனவும் டீல் பேசினீங்க. அதே போல அப்புறமா என்னையை டார்ச்சர் பண்ணியதை தாங்க முடியாமல் போலீஸில் புகார் கொடுத்ததால் என்னையும் திமுகவையும் இணைத்து பேசுறீங்க. கொச்சை கொச்சையாக மேடை முழுவதும் பேசியதை அதை மக்கள் மறந்து விட்டாங்களா? என் கூட சப்போர்ட்டுக்கு வந்த வீரலட்சுமி அவங்களை கொச்சை கொச்சையாக பேசியதை மக்கள் மறந்து விட்டாங்களா? காளியம்மாள் பிசுறு என கூறியதை மக்கள் மறந்து விட்டார்களா? நித்யானந்தா ஆசிரமத்தில் வெள்ளைக்கார ஃபிகரா இருக்கீங்கன்னு சொன்னீங்களே, அதுவும் மறந்துட்டாங்களா? vijayalakshmi பாலியல் புகார் கொடுத்த பிறகுதான் பெண் ஃபாலோவர்ஸ்கள் அதிகமாகிவிட்டார்கள் என கூறினீங்களே, மக்கள் மறந்து விடுவார்களா என பல கேள்விகளையும் முன்வைத்துள்ளார். நீங்கள் உத்தமன் என நினைத்து மீடியா உங்களிடம் வந்து கேள்வி கேட்கிறார்கள் பாருங்கள், அவர்களைத்தான் சொல்லணும். நீங்கள் பெண்களை காப்பாற்ற போறீங்களா? உங்களிடம் இருந்துதான் தமிழகத்தில் உள்ள பெண்களை காப்பாற்ற வேண்டும் என vijayalakshmi ஆவேசமாகவும் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.